ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த விளாக் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி முளைப்பாரி வீடியோ போட்டிருந்தேன். முளைப்பாரி எடுத்திருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா கோயிலேருந்து விநாயகர் கோயிலுக்கு கொண்டு போனது, விநாயகர் கோயிலேருந்து கோவிலுக்கு கொண்டு வந்த ஃபுல்லாக அந்த வீடியோ போட்டிருப்பேன். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து கும்பாபிஷேகம், அதுக்கப்புறம் இடையில ஒரு சனிக்கிழமை ஒரு நாள் வந்து விசேஷம் வந்து யாகம் வளர்த்துனது, அந்த நாளெல்லாம் வந்து நான் வீடியோவே உங்களுக்கு லாங் வீடியோ போடலை. அதனோட கண்டினியூ தான் இது. என்னடா மறுபடியும் முளைப்பாரி வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க, இல்லைங்க. இது அப்படியே வந்து அந்த மூணு நாள் தொடர்ந்து நாங்கள் எங்களோட கோவில் விசேஷத்தை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. மூணு நாளுமே வந்து ரொம்ப விசேஷம் நல்லா இருந்தது. கோவில் ஒவ்வொரு நாளும் கூட்டம் ஜாஸ்தி தான். ஃபஸ்ட்டு முளைப்பாரிக்கு இருந்த நாள் விட அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்து வீட்லேயும் ரிலேஷன் கூப்பிட்ருப்பாங்க இல்லைங்களா? அப்படி கூப்பிட்ரு கீழே பார்த்தீங்கன்னா இந்த முளைப்பாரி அன்னைக்கு இருந்த கூட்டத்தை விட அடுத்த நாள் சனிக்கிழமை, இது வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு நாங்கள் முளைப்பாரி எடுத்தது. சனிக்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்காரங்களுமே பொண்ணு மாப்பிள்ளை சொந்தக்காரங்க எல்லாரும் அழைச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரிலேஷன் வந்து ஒவ்வொருத்தரையும் அழைச்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்பாவே பார்த்தீங்கன்னா இது அப்பா வீட்டு கோயில், அதனால் வந்து அப்பாவே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வீடு அழைச்சிருக்காங்க. எங்கள் நாங்கள்லாம் இல்லாமல் அம்மா, அண்ணன், பெரியம்மா, அத்தைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வீடு, ஒரு குடும்பமே இருபத்தஞ்சி பேர் பத்திரிக்கை கூப்பிட்டு அழைச்சிருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு அந்த குளத்து அந்த கோயிலை சேர்ந்தவங்க குளத்துக்கு சேர்ந்தவங்க எத்தனை பேர் அழைச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அது எல்லாமே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு தான் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. முளைப்பாரி எடுக்கிற அன்னைக்கு அந்த கோயிலை சேர்ந்தவங்க, அந்த கோயில் சேர்ந்தவங்களோட பொண்ணுங்க, மருமக, இந்த மாதிரி தான் எடுத்தாங்க. இந்த மாதிரி இருக்கிற நாங்களாம் தான் எடுத்திருந்தோம். அடுத்த நாள் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா ரிலேஷன் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டோம். வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது அந்த அன்னைக்கு நல்ல கூட்டம் ரொம்ப. நாங்கள் இவ்வளோ கூட்டம்லாம் எதிர்பார்க்கல. நாங்கள் போன வருஷம் லாஸ்ட் வருஷம் இவ்வளோ கூட்டம்லாம் இல்லை. அதனால் நான் நினச்சேன் சரி ஓரளவு கூட்டம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் எல்லாரும் முளைப்பாரி அன்னைக்கே கூட்டத்தை பார்க்க பரவாயில்ல இவ்வளோ கூட்டமாக இருக்கா, நம்ம கோயில் இவ்வளோ கூட்டம், அது ஒரே மாதிரி சாரியெல்லாம் கட்டிட்டு முளைப்பாரி எடுக்கிறது, ஊருக்குள்ளேருந்து ஊர் அந்த விநாயகர் கோயிலேருந்து நம்ம கோவிலுக்கு வர்றது கொஞ்சம் பக்கம்தான் இருந்தாலும் அந்த கொஞ்ச நேரம் நின்று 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 வரும்போது சே நம்ம ஊர்லேயும் வந்து செம்மையாக இருக்குப்பா, ஊர்வலம் மாட்டை நல்லா வந்து ஜே ஜேன்னு வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறது நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஃபுல்லாக வந்து கோயிலில் கரெக்டாக வந்து ஃபுல்லாகவே விசேஷம் இருந்துச்சு. நைட்டு பார்த்திங்கன்னா யாகம் வளர்த்துறது இருந்தது. நாங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து முளைப்பாரியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் போய் வீட்டில் மறுபடியும் ரிட்டன் கிளம்பி ட்ரெயினுக்கு போய், ஆனால் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு டிக்கெட் போட்டுட்டு திரும்பவும் சனிக்கிழமை வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் சனிக்கிழமை கோவிலுக்கு வந்தோம். ஏன்னா ஸ்கூல் லீவ் போட்டுட்டு இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ போ முடிஞ்சோடனே கிளம்பணும் அப்படின்னா முன்னாடியே தற்கால் போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டே தற்கால் போட போயிட்டோம். கிட்டத்தட்ட இது முடியறக்கே மணி பத்து மணி ஆயிடுச்சு. பத்து மணிக்கு மேலே தான் நாங்கள் வீட்டுக்கே போனோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே போய் மறுபடியும் ரெஃப்ரெஷ் ஆகி பதினோரு மணி ஆயிடுச்சுங்க ஸ்டேஷன் போகிறதுக்கு. அந்த அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஸ்டேஷன்லேயே போயிருச்சு. டிக்கெட் போட்டுட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக வீட்டில் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு அடுத்த நாள் நைட்டு வர ஆரம் வந்தோம். நைட்டுமே பார்த்திங்கன்னா நம் இந்த தேர்க்கடை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, இந்த நம்ம சின்ன வயசில் வந்து கைக்கு டிசைன் வைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆஹா, நம்ம மருதாணியை விட அந்த டிசைன் போடுறது ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து மெஹந்தி வந்து அதிகமாக வந்துருச்சு. அதனால் வந்து அதில் அவ்வளோக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இதெல்லாம் யார் போடுறா கோவிலுக்கு போய் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம கோவிலில் அந்த இதெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கிறத பார்க்கங்காட்டி சரி அப்போ நம்மளும் போடலாம் அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சது. இது யாகத்தை சுற்றி நாங்கள் கொண்டு வந்து வச்ச முளைப்பாரி பார்த்தீங்களா, இதுதான் நாங்கள் ஃபுல்லாக கொண்டு வந்து எல்லாமே யாகத்தை சுற்றி ஆல்ரெடி முளைப்பாரி போட்டிருந்தாங்க. அதை தான் அதுக்கு மேலேயே நாங்கள் கொண்டு வந்ததையும் சுற்றி யாகத்தை சுற்றி வச்சுட்டோம். கொண்டு வந்து வச்சோடனே பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இது அடுத்த நாள் நைட்டு சனிக்கிழமை நைட்டு இந்த யாகம் வளர்த்துற பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் இவன் சனிக்கிழமை நைட்டு தான் யாகம் பண்ணாங்க. சுற்றியும் யாகசாலையை சுற்றி வச்சுருந்தோம். அந்த யாகசாலையை சுற்றி எல்லாமே பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லாம் நைட்டு வந்து ச நல்ல கூட்டங்க. யாகசாலையை சுற்றி கும்பிட்றக்கே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி தான் சுற்றி கும்பிட்டோம். அந்த அந்த அன்றைக்கி அடுத்த நாள் ரொம்ப கூட்டமாக இருந்தனால நாங்கள் வந்து அரை மணி நேரம் வெயிட் பண்ணி அப்படியே மெதுவாக கூட்டம் நல்லா இருக்கிறனால சு சு மெதுவாக தான் சுற்றி கும்பிட்டு வந்தோம். சுற்றி கும்பிட்டு அந்த அன்றைக்கும் பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், சாப்பாடு எல்லாமே அந்த மூணு நாளுமே அன்னதானம். அன்னதானத்துக்கு எந்த குறையும் சொல்ல வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. எல்லா நேரமும் எல்லா சாப்பாடும் சூப்பராக போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதான் அந்த கோயில் விசேஷம். நம்ம கோயில் விசேஷம்னாலே கடை க அந்த பலூன் கடை, கொ குழந்தைகள்லாம் வாங்குற மாதிரி ஏதாவது கடையெல்லாம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி கடையெல்லாம் வேறு வந்துருந்துச்சு. அதனால் அதையெல்லாம் பார்த்ததே ஒரு ஆசை வந்துருச்சு. சரி நம்மளும் வந்து இதெல்லாம் வச்சுக்கலாமே அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. சுற்றி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் ஃபோ வெளியில் போயிட்டு அதை தான் நாங்கள் முதல்ல பண்ணோம். நான் உள்ள கோயிலுக்குள்ளே வரும்போதே நினச்சேன், நம்ம வெளியே கிளம்பும்போது இதெல்லாம் போய் பார்த்துட்டு வச்சுட்டு போகணும் அப்படின்னு தோணுச்சு. அது பார்க்கங்காட்டி உடனே நைன்டீன்ஸ் அப்படியே நம்ம வந்து முதல்லலாம் அதிகமாக வச்சுருப்போம். தேர்க்கடைக்குன்னு போனாலே அது இல்லாமல் வரவே மாட்டோம். அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து எப்பாச்சும் ஒரு நாள் எங்கேயாச்சும் இந்த மாதிரி தான் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட யாகம் வந்து ஒரு பத்து பதினோரு மணி வரைக்குமே யாகம் வளர்த்துனாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்தரை வரைக்கும் இருந்தோங்க. பத்தரை வரைக்கும் கரெக்டாக யாகம் வளர்த்தி மு முடிக்கிற வரைக்கும் இருந்தோம். அப்புறம் மு சாப்பிட்டுட்டு, ஏன்னா அடுத்த நாள் கோவில் கும்பாபிஷேகங்கிற நேரமே வரணும் இல்லைங்களா, அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் நைட் நேரமே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
அம்மாலாம் பார்த்தீங்கன்னா அப்போவே கிளம்புறக்கு வெயிட் பண்ணி கிளம்புறக்கு கொஞ்சம் லேட்டாகி தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்லை நாங்கள் கிளம்புறோங்கம்மா அப்படின்னு நாங்களும் கிளம்பிட்டோம். தம்பி வர்றக்கே மனசு இல்லை. அவனை வந்து திட்டி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி தான் இருந்தது. ஃபஸ்ட் நாளும் வந்து வாசாமி போகலாம், போய் நேரமே தூங்கி எழுந்திரிச்சு நீ காலையில் எவ்வளோ நேரம் வேணாலும் விளையாடுன்னு சொல்லி சொன்னோம். நைட்டும் அதே மாதிரி தான். இப்போ கரெக்டாக எல்லாம் முடிச்சு யாகமெல்லாம் வளர்த்தி பூஜை சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வெளியிலேயே போனோம். உள்ளே வந்ததையுமே சாமியெல்லாம் சுற்றி கும்பிட்டு வந்து தான் யாகத்தை சாமி கும்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த தேர்க்கடையில் வைக்கிற மாதிரி நான் எனக்கு பார்த்ததே ஆசையாயிருச்சு. சரி கண்டிப்பாக வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நான் வச்சேன். வச்சதையும் அம்மா இருந்துட்டு நீ வச்சுட்டு போ, நான் அமௌண்ட்டு கொடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. அது அதை விட அது நம்ம சின்ன வயசில் அம்மா கூட போயிட்டு நம்ம வைக்கிறது, அம்மா அவங்கெல்லாம் பார்த்துட்டு அப்பா இதெல்லாம் நல்லா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பார்த்தா எனக்கு ரெட்டு தான் வச்சு விட்றாங்கன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அடுத்த நாள் தான் தெரிஞ்சது அது பிங்க்குன்னு. நான் வைக்கிற சந்தோஷத்தில் அது என்ன கலர்னு கூட பார்க்கல, நான் வாட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் தான் அடாடா இது பிங்கா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஃபுல்லாக பிங்க்கு இதில் வச்சு விட்டாங்க. முதல்ல ரெட் கலரில் தான் வைப்பாங்க. இப்போ என்னடான்னா கலர் கலராக வந்துருச்சு போல் இந்த இதெல்லாம் எல்லா இதுவுமே இப்போ தான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வச்சுருக்கேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பார்த்தா இப்போ பார்த்தா ரெட்டு மாதிரி தெரியுதுங்களா? எனக்கு அடுத்த நாள் தான் தெரிஞ்சது அது பிங்க் கலரு அப்படிங்கிறதே. கோயில் விசேஷம்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இந்த குட்டீஸ்க்கெல்லாம் எல்லாம் பொம்மையெல்லாம் வாங்க ஆரம்பித்தாங்க. அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கினாங்க. அப்புறம் தமிழுக்கு ரொம்ப நேரம் பொம்மை கேட்டுட்டே இருந்தா, அதையும் போய் வாங்கிட்டு இதை அடுத்த நாள் காலையில் கும்பாபிஷேகங்க. அண்ணமார் சுவாமி, பொன்னர் சங்கர், த தங்காயி, குன்னுடையா கவுண்டர், தாமரை, இப்படி எல்லா சுவாமிக்குமே கும்பாபிஷேகம் முடிஞ்சு கடைசியில் பார்த்திங்கன்னா கருப்பராயருக்கும் கும்பாபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே உள்ளே போய் கிளம்பி போனோம். போயிட்டு அதுக்கப்புறம் அன்னதானம். அந்த அன்றைக்கி தான் சரியான கூட்டங்க. உள்ளே அந்த அன்னதான கோ இதுக்குள்ளே உள்ளேயே போக முடியல. என்னடா அது உள்ளே போய் நம்ம சாப்பிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ வேண்டாம் நம்ம அப்புறம் சாப்பிட்டுக்கலான்ட்டு நாங்கள் கூட்டத்தை பார்த்துட்டு அப்படியே ரிவேஸ் ஆகிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தி, அம்மாயி, அத்தை, மாமா எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாத்தோடையும் பேசிட்டு கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆயிடுச்சுங்க கோயிலேருந்து கிளம்புறக்கே.
கிளம்பணும். அந்த அன்றைக்கி நைட்டே வேறு நாங்கள் ஊருக்கு வேறு கிளம்ப வேண்டியது இருந்தனால சரி எங்கள் எங்கள் கோவில்லையும் கரெக்டாக அந்த அன்றைக்கி தேரோட்டம் வேறு இருந்துச்சு. சரி நம்ம வந்து ஈவினிங் தேரோட்டம் பார்த்துட்டு இருந்தால் ட்ரெயினுக்கு லேட் ஆயிரும் அப்படின்ட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா கோவிலில் சித்தி எல்லாத்துக்கூடையும் பேசிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கும் போயிட்டு அப்போவே கிளம்பிட்டோம். வெயிட் பண்ணி கூட இருக்கலாம், சரி அம்மா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே கிளம்பிட்டோம். கிளம்பி பார்த்திங்கன்னா கிளம்பி கோவிலுக்கு போகவிலே மணி ஒன்றாயிருச்சு. எங்கள் கோவிலுக்கு போகலையே. நம்ம கோவிலில் எல்லா சொந்த பந்தங்களோடு அப்படியே ஒரு செல்ஃபி எல்லாம் எடுக்கணும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு செல்ஃபி எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வெயிலில் எங்கடா அங்கே எடுத்தா இங்கே எடுத்தா எங்கே பார்த்தாலும் என்னவோ நம்ம முகத்தை தவிர வேறு எதுவுமே தெரிய மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி இருந்தாலும் விடலை, வீடியோலாம் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கிளம்பிட்டோம். அப்போவே அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் கோவிலுக்கு வந்துட்டோம். எங்கள் கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தேரோட்டம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து தேர் வந்து இது பண்ணுறாங்க. அதனால வந்து கோவில் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுருந்தாங்க. இந்த கருப்பராயருக்கு பார்த்திங்கன்னா இந்த அட்டையெல்லாம் வந்து இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. முதல்ல இருந்த அட்டையெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் புதுசாக வேலை செஞ்சு கோவில் வந்து தேரோட்டம் இழுக்கிறக்காக இது பண்ணியிருக்காங்க. கரெக்டாக நாங்கள் போன நாள் பார்த்து எங்கள் கோவிலில் வந்து ஒரு மேரேஜ் வேறு. கரெக்டாக நாங்கள் போனது வந்து ஈவினிங் தேரோட்டம் வந்து ஈவினிங் மூணு மணிக்கு மேலே தான். நாங்கள் கரெக்டாக மதியம் பன்னெண்டு மணிக்கு போனோம். இங்கே கோயில் கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு போவில் அங்கே ரிசப்ஷன் போயிட்டு இருந்தது. சரி ஓகே நம்ம அந்த ரிசப்ஷனையும் போய் பார்த்துட்டு கோவிலில் உள்ள சுற்றியெல்லாம் சாமி கும்பிட்டு கல்யாண சாப்பாடு விருந்து செம்மையாக போட்டாங்க. நாங்கள் எங்கள் கோவிலுக்கு போனோம். ஆனால் அப்படி ஒரு கல்யாண சாப்பாடு கிடைக்கும்னு நினச்சிட்டு போகவே இல்லை. போகிறோம், போன வேகத்தில் ஏன்னா டைம் கிடைக்காது, வந்து திரும்பவும் வந்து ட்ரெயினுக்கு வந்து சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு போகணும் இல்லைங்களா. அதனால் வேக வேகமாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கே போனால் உண்மையிலேயே அம்மனோட தரிசனம் அப்படி தான் சூப்பரான தரிசனங்க. அவ்வளோ அழகாக அம்மனோட தரிசனம் கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேருக்கு வந்து சாமியெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுருந்தாங்க. நாங்கள் அவங்க வந்து ஈவினிங் மூணு நாலு மணிக்கு தானே தேர் இழுக்கிறாங்க. அதுக்குண்டான யாகமெல்லாம் வளர்த்தி தேரில் வந்து சாமி வைக்கிறக்காக சாமியெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் நாங்கள் தேர் இழுக்கிறத பார்க்க முடியல. ஆனால் தேரெல்லாம் பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டேன். ஏன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு லேட் ஆயிரும், அப்புறம் ட்ரெயினை பிடிக்க முடியாது. அதனால் நம்ம முன்னாடியே சாமியை கும்பிட்டுருவேன்ட்டு தேரில் வைக்கிறதுக்காக சாமியெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கிறத பார்க்கல அடடா நம்ம தேர் இழுக்கிறதையும் பார்த்துட்டு போயிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் இருந்தாலும் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சிறப்பான அன்னதானம் கிடச்சிது, கோவில்லையும் கிடச்சிது, எங்கள் கோவில்லையும் சிறப்பான கல்யாண சாப்பாடு கிடச்சிது. அது அதை விட சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலி நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த நாள் வந்து சூப்பராக இருந்தது. அது நாம ஊருக்கு போகிறதுக்கு அவர் வந்து கனியும் திண்ணீரெல்லாம் வந்து ஐயர்கிட்ட வாங்கி பேக் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தார். எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.